கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய லூக்கா நற்செய்தியாளருடைய மிக அழகான ஒரு வர்ணனையாக ஊதாரி மைந்தனுடைய உவமையை இன்றைய இறைவாக்கில் நாம் படிக்கிறோம். நற்செய்திக்குள் நற்செய்தி என்று பாராட்டப்படுகின்ற மிக ஒரு அழகான உவமை. தந்தையாக இறைவனுடைய இயல்பை, நாம் போதிக்கின்ற கடவுளின் இயல்பை அப்படியே தத்ரூபமாய் நமக்கு சொல்கின்ற ஒரு அழகு நிறைந்த உவமை இந்த ஊதாரி மைந்தனின் உவமை. ஒரு மைந்தன், சகோதரன், இயேசுவின் பிள்ளை, கடவுளின் மகன், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான ஒரு வாழ்க்கையின் தரத்திற்கு அவர் போயிருந்தாலும் ஆண்டவர் அவரை விடுவதே இல்லை. அதுவும் நான் மனம் வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள் என்று எப்பொழுது சொன்னாலும் மன்னிக்க இறைவன் காத்திருக்கிறார் என்பதுதான். எப்பேற்பட்ட பாவிக்கும் கடவுளின் இதயத்தில் இடமுண்டு என்பதுதான். இதைதான் லூக்கா நற்செய்தியாளர் மிக அழகாக வர்ணிக்கிறார். அந்த ஊதாரி மைந்தன் மதத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு, நாட்டை விட்டு, எல்லாவற்றையும் உதறி, ஒவ்வொரு பகுதியாக உதறிவிட்டு அவன் இறுதியாக பன்றி மேய்க்கின்ற தொழிலுக்கு, ஒரு யூதன் பன்றியோடு எந்த நேரத்திலும் தன்னை இணைத்து கொள்வதில்லை. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான தொழிலையும் அவர்கள் நினைக்கின்ற வகையில் அது ஒரு தரம் தாழ்ந்த தொழிலாக நினைப்பினும், அதுவும் ஒரு புறையினத்து மகனிடம், மக்களிடம் சென்று வேலை செய்வது ஒரு யூதன் எந்த அளவிற்கு போவான் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு நிகழ்வு இது. அப்படி ஒரு தரம் தாழ்ந்து இனி முதற்கொண்டு அப்படிப்பட்ட தரத்தில் இறங்கவே முடியாது என்ற அளவிற்கு கடைசி இடத்திற்கு சென்றாலும் மனம் வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள் என்று சொன்னால் கடவுள் மன்னிப்பார். அதுதான் கடவுளின் இரக்கம்.
கடவுள் அப்பேற்பட்ட இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். அதுதான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்ற கடவுளின் முகம் என்பதை இயேசு நமக்கு சொல்லுகிறார். எனவே இயேசுவின் முகம் கடவுளின் முகம். அந்த முகம் எப்பேற்பட்ட மகனையும் எப்பேற்பட்ட பாவியையும் அரவணைக்கின்ற ஒரு முகம். எந்த ஒரு நேரத்திலும் ஒரு பாவியை அவர் விடுவதே இல்லை. தன்னுடைய அருளை பொழிந்து கொண்டே பொழிந்து கொண்டே அவர் பின்னாடே செல்கிறார். என்றாவது ஒரு நாள், என்றாவது ஒரு நேரத்தில் என் மகன் திரும்பி வந்து பாவி ஆண்டவரே நான் என்று சொல்வானா என்று காத்து கொண்டிருக்கிறார். இந்த இறைவனின் இரக்கத்திற்காக நன்றி சொல்வோம். இப்பேற்பட்ட இரக்கம் கொண்ட கடவுள் இன்றும் என்றென்றும் நம்மோடு வாழ்கிறார். நம்மிடையே வாழுகின்ற மனிதர்கள் பல்வேறு நிலைகளிலே தரம் தாழ்ந்து வாழ்கிறவர்கள், அறநெறியில் தரம் தாழ்ந்து வாழ்கிறவர்கள், பல்வேறு பாவங்களில் தரம் தாழ்ந்து வாழ்கிறவர்கள், ஐயோ எனக்கு மன்னிப்பே இல்லை என்று நினைக்கிறவர்கள் எல்லாருக்கும் இறைவனிடத்தில் மன்னிப்பு உண்டு என்பதுதான். நாமும் பிறரை ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் கற்றுக்கொள்வோம். மூத்த மைந்தனைப் போல தந்தையோடு சண்டை போடாமல் நம்மை சுற்றியிருக்கின்ற சகோதரன் மனம் திரும்ப நம்மால் முடிந்ததை செய்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களை நீர் தொடர்ந்து அன்பு செய்வதற்காக நன்றி. உமது அருளாலும் ஆசிராலும் எங்களை நிரப்புவதற்காக நன்றி. ஆண்டவரே, உமது இரக்கத்தை வாழ்நாளெல்லாம் பொழிகிறீர். நாங்கள் பாவம் செய்யும் போதும் பொழிகிறீர். உம் பிரசன்னத்தை விட்டு விலகும் போதும் பொழிகிறீர். என் மகன் திரும்பி வருவான் என்று காத்து கொண்டே இருக்கிறீர். உமது அன்பை ஒவ்வொரு நாளும் சுவைக்கவும். என் தந்தையின் வீட்டில் ஏராளமான நபர்கள் பணியாற்றுகிறார்கள். அவர்களில் ஒரு வேலையாளானாவது, ஒரு கூலிக்காரனாகவது, ஒரு வாயில் காப்பானனாவது நான் நிற்பேன் என்று எப்பொழுதும் நினைக்கவும் மகனுக்குரிய தகுதியை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளும் வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.